வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் முச்சையிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொருள் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானம் தாழாத கிட்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொடையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் சிவாய நமவும் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் இன்று நல்ல வெளிநாடிலே பிறந்த நாள் காணும் கணித ஆசிரியர் ஆதிநாராயணன் கல்லூரி அலுவலர் விஜயகுமார் கரூர் சோதி மனோகர் இலக்கியவியல் நந்தினியின் தோழி சுகன்யா பிகாம் சி ரம்யா ரேஷ்மா ஆகியோரும் இளறமெனும் நலரத்தில் அடியெடுத்து வைக்கும் திருவெரும்புத்தூர் விருப்புடன் திருப்பணி நெறியாளர் கிருஷ்ணமூர்த்தியின் மகன் வழக்கறிஞர் விக்னேஸ்வரன் தேவதர்சினி இணையர் ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் ஓம் போற்றி ஓம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நினைப்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் பகையுணருடையோரும் இந்த நலங்களைப் பெற்று நட்புடன் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உலகமெல்லாம் பருவமழை உத்தபடி வெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருத்தட்டும் பழதொழ்கள் புரிகின்ற பாட்டாடி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கடகங்கள் போற்றி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறைகற்றும் நலவாழ்வை வாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே செருக்கட்டும் வெறி